சார், நாங்க யூனிக் ஃபின்சர்வ்ல இருந்து பேசுறோம். உங்களுக்கு PersonalLoan சம்பந்தமா சில விஷயங்களை சொல்றேன். லோன் யாருக்கெல்லாம் கிடைக்கும்? மாச சம்பளம் மினிமம் பதினஞ்சாயிரம் இல்ல அதுக்கு மேல வரணும்.
முக்கியமா அந்த சம்பளம் உங்க பேங்க் அக்கவுண்ட்ல தான் கிரெடிட் ஆகணும். கையில வாங்குற சம்பளம் ஏத்துக்க முடியாது. உங்க சம்பளத்தை போல ரெண்டு மடங்கு வரைக்கும் அதிகபட்சமா லோன் கிடைக்கும். நாங்க R B I registered banks மற்றும் ஃபைனான்ஸ் கம்பெனிகளுடன் வேலை செய்கிறோம். நூறு சதவீதம் நம்பகத்தன்மையை உறுதி செய்கிறோம். வங்கிகள் மூலம் கடன் செயலாக்கம் குறைந்தபட்சம் மூன்று நாட்கள் ஆகுதுவே. ஃபைனான்ஸ் கம்பெனி மூலமா எடுத்தா ஒரே நாள்ல வேலை முடிஞ்சிரும். Login fees five hundred rupee. இது எதுக்கு வாங்குறோம்னா சார், இந்த ஐநூறுங்கிற ஃபீஸ் கிடையாது. உங்க ப்ரொஃபைலுக்கு எந்தெந்த பேங்க்ல லோன் கிடைக்கும்னு செக் பண்றதுக்கு, உங்களோட CIBIL ஸ்கோரையும் நீங்க கொடுத்த டாக்குமெண்ட்ஸையும் சரி பாக்குறதுக்கு, தேவையில்லாத இடத்துல எல்லாம் உங்க பேரை அப்ளை பண்ணி சிஐபில்ல என்கொயரி ஏத்தாம கரெக்டா எங்க கிடைக்குமோ அங்க மட்டும் அப்ளை பண்ணி நம்பிக்கையா வேலை பாக்குறதுக்கு ஆன விஷயங்களை பாக்குறோம். சிலர் குவாலிஃபிகேஷன் இல்லாமல் அப்ளை செய்துவிட்டு கடன் வேண்டாம் என்கிறார்கள். இது நிறுவனத்தின் நேரத்தையும் பணத்தையும் வீணாக்குகிறது. மேலும் விவரம் வேணும்னா கீழ இருக்க நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்க, இல்ல மிஸ்டு கால் கொடுங்க, போதும்.